பாப்பு கவனிடா கண்ணு, இந்த பழம் என்ன வடிவத்துலடா கண்ணு இருக்கு? கோள வடிவம். இப்ப கோளத்தினுடைய வளைபரப்பு எப்படி வருது அப்படின்றத செஞ்சு பார்த்து கத்துக்கலாம். சரியா? எத்தனை வட்டத்துக்குள்ள அடங்குது? நாலு வட்டத்துக்குள்ள அடங்குது. அப்ப கோளத்தின் வளைபரப்பு என்னது? ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். எளிமையா இருக்குதா? இப்படி வீட்டுல போனா செஞ்சு பார்த்து கத்துக்கலாமா? மனசுல பதிஞ்சிரும் தானே? வெரி குட் ராகன், கிளாப் பண்ணிக்கோ.
This is Ruby Teacher, a government school teacher from Tiruchengode. In a time when schools are turning students into mark-making machines, Ruby Teacher is a rare gem. As students, many of us would have feared mathematics, maybe the numbers, formulas. But Ruby Teacher's method is hands-on and practical. She has a creative way of teaching any concept in mathematics, so her students understand and remember them rightly.
என் பேர் மோட்சா, நான் டென்த்து படிக்கிறேன். எனக்கு மேக்ஸுங்கிற சப்ஜெக்டே பிடிக்காது. ஃபர்ஸ்டெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இப்போ எப்படா இந்த மேக்ஸ் அவர் வரும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
முடியாத குழந்தைக்கு ஒரே ஒரு மெத்தடை சொல்லி கொடுக்கும்போது அதுக்கு புரியலன்னு போது அந்த மெத்தடை விட்டுருது. அதனால நான் என்ன பண்ணேன், கண்ணு நீ ரெண்டு மூணு மெத்தட் சொல்லித்தரேன், உனக்கு என்ன பிடிக்குமோ அந்த மெத்தட்ல நீ கணக்கு போடு. ஆக மொத்தத்துல பெருக்கல நீ வந்து பெருக்க தெரியலன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு போட்டேன்.
ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம்னா கூட அதை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க எங்களுக்கு. புதுசாக நடத்தணும்னா அது புரியாத மாதிரி இருந்துச்சுன்னா ப்ராக்டிக்கலாக சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சொல்லுவாங்க.
செய்து கற்றல்னு போது அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதனால நிறைய நான் என்ன பண்ணுவேன், பிள்ளைகளுக்கு வந்து செய்து கற்றல் மூலியமா தான் நிறைய செஞ்சு கொடுப்பேன். நான் ஒரு ஐடியா சொன்னேன் அப்படின்னா அது முடியாத சூழ்நிலையா இருந்தாலும் அதுக்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அந்த பொருள்ல ஒரு பெஸ்டா செஞ்சுட்டு வரும். அதனால நிறைய வந்து குழந்தைங்க தான் எனக்கு கத்துக் கொடுக்குது. அதே மாதிரி என்ன டீச் பண்ணாலும் நான் டீச் பண்ணது கரெக்டுன்னு நான் நினைக்க மாட்டேன். அந்த பிள்ளைகிட்ட தான் நான் கேட்பேன், இது கரெக்டா, இது பரவாயில்லையா, உனக்கு புரியுதா, இது சரிப்பட்டு வருமா உனக்கு, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பேன்.